எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. வாழ்க்கையில இளைஞர்களா இருக்கிறீங்க, ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சும் இருக்கலாம் தெரியாமலும் இருக்கலாம், உங்களை நீங்களே அழிச்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை நீங்களே வீழ்ச்சி அடைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உள்ளதுக்கு பத்து விதமான விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நெகட்டிவான விஷயங்களே யோசிப்பீங்க. ஒரு விஷயம் பாசிட்டிவா நடக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சா கூட அதுலயும் ஏதாவது நெகட்டிவ் தான் நடக்கும் அப்படின்னு ஏதாவது எதிர்மறையான சிந்தனைகள் மட்டும்தான் உங்களோட மைண்ட்ல இருக்கும். இது நம்ம நினைச்சது நடக்காது, இந்த காரியம் கை கூடாது, எல்லா விதத்துலையும் நெகட்டிவ் நெகட்டிவ் மட்டும்தான் உங்களோட வார்த்தைகள்லையும் சிந்தனைகள்லையும் இருக்கும். இப்படி ஒரு எண்ணங்கள் இருக்கிற ஒரு மனிதரால நல்லபடியான வாழ்க்கை வாழவே முடியாது. இப்படி உள்ள சிந்தனை உள்ளவங்க தன்னோட வாழ்க்கை தானே அழிக்கிறவங்களா இருப்பாங்க. ரெண்டாவது, இப்போ எல்லாரோட கையிலையும் மொபைல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்க வந்து கையில மொபைல் வச்சு வச்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா ஸ்கூல்ல அலோவ் பண்ண மாட்டாங்க, மோஸ்டா வந்து அலோவ் பண்றது இல்ல. காலேஜ் படிக்கிறவங்க கையில எல்லாம் மொபைல் பார்க்க முடியுது. மொபைல் வந்து யூஸ்ஃபுல்லானது தான். ஆனா அதை எந்த முறையில நம்ம யூஸ் பண்றோமோ அதை பொறுத்து தான் அது நல்லதா கெடுதலா அப்படின்னு இருக்குது. நமக்கு ஒரு கால் பண்ணணும், அர்ஜென்டா பேசணும் வீட்டுல, இல்லை எங்கேயாவது வந்து அர்ஜென்டா கால் செஞ்சு பேசணும் அப்படின்னா ஓகே, அது யூஸ்ஃபுல்லான விஷயம். உங்களுக்கு வந்து ஸ்டடீஸ்ல ஏதாவது டவுட் வந்துருக்குது, அதை கிளியர் செய்கிறதுக்கு நீங்க கூகுள்ல சர்ச் பண்றீங்க, இன்டர்நெட்ல தேடி அதுக்குள்ள சொல்யூஷனை கண்டடைகிறீங்க அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு வழியில யூஸ் பண்றீங்க. இல்லை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நம்ம இப்போ ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஏதாவது வீடியோ பார்க்குறோம், அதாவது நல்ல வீடியோஸ் ஓகேவா பார்க்குறீங்க அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு டைம் வச்சுக்கோங்க. அது வரைக்கும் பார்த்துட்டு மொபைலை நீங்கள் மாற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களோட கண்களுக்கும் நல்லது, உங்களோட மைண்டும் வேற உள்ள விஷயத்துல சிந்திக்க ஆரம்பிக்கும். அதே இது நீங்கள் எப்போதுமே மொபைலை எடுத்தாலே தவறான வீடியோஸ் வந்து பார்க்கறது, ஓகேவா, உங்களோட ஏஜை மீறின வீடியோஸ் வந்து பார்க்கறது, தவறான வழியில உங்களை கொண்டு போகிற விதமா உள்ள வீடியோஸை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை நீங்களே அழிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அது மாதிரி தவறான வீடியோக்கள் உங்களை ஒரே ஒரு முறை நீங்க பார்த்துட்டு விட்டுருவீங்க அப்படின்னு கிடையாது. அதுக்கு ஒரு அடிக்ட் ஆகி நீங்க பேரண்ட்ஸுக்கு தெரியாம பாக்குறது, யாருக்கும் தெரியாம மறைவா இருந்து பாக்குறது, இல்ல கெட்ட நண்பர்கள் உங்க கூட வந்து சேர்ந்திருப்பாங்க அவங்க கூட பார்க்கிறது, இது மாதிரி நீங்க செய்கிறதுனால உங்களோட ஃபியூச்சரை நீங்களே அழிக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இது மாதிரி உள்ள தவறான விஷயங்களை நீங்க பார்க்கறதுனால உங்களோட சிந்தனையில நல்ல சிந்தனைகள் எழவே செய்யாது. நார்மலா நீங்க பாக்குறவங்களை கூட தவறான ரீதியில பார்க்கிற ஒரு பார்வையா உங்களோட பார்வை மாறும். நல்ல ஒரு மனிதரா வாழ்றதுக்குள்ள வழியை காட்டவே செய்யாது இது மாதிரி உள்ள செயல்கள். இதனால உங்களோட ஃபியூச்சர் மட்டும் இல்ல, ப்ரெசன்ட் லைஃபும் பாதிக்கும். ஒருபோதுமே உங்களோட லைஃபை ஸ்பாயில் பண்றது மாதிரி உள்ள தவறான வீடியோஸை நீங்க பார்க்கவே செய்யாதீங்க. மேலா இருந்தாலும் சரி, ஃபீமேலா இருந்தாலும் சரி, ஓகேவா? மூணாவது, உங்களுக்குன்னு எந்த ஒரு கோலுமே வச்சுக்க மாட்டீங்க. அதாவது வாழ்க்கையில இப்ப லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க அப்படின்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் நம்ம எப்படியாவது போகணும், நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு ஒரு கோலோட நீங்க படிக்கிற நேரம் நீங்க கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு நெக்ஸ்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போகிறீங்க. டுவெல்த்ல படிக்கிறவங்களும் அது மாதிரி நல்ல மார்க் வாங்கி தான் விருப்பப்பட்ட நல்ல ஒரு சப்ஜெக்டை சூஸ் செஞ்சு நல்ல ஒரு காலேஜில் போய் படிக்கிறதுக்கு வழியை தேடுகிறவங்களா இருக்கணும். அது ஒரு கோல். அதே இது எந்த கோலும் இல்லை, நடக்கிறது போல் நடக்கட்டும், எந்த ஒரு கோலுமே மைண்ட்ல இல்லாம இருந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பை நீங்களே ஸ்பாயில் செய்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். எந்த ஒரு மனிதனுக்கும் சரி கண்டிப்பா கோல் வேணும், ஓகேவா? வாழ்க்கையில நம்ம இதை செய்யணும், அடுத்தது இதை செய்யணும் அப்படின்னு ஃபியூச்சர் பிளானும் இருக்கணும். ப்ரெசன்ட் லைஃப்ல உள்ள விஷயங்களையும் கரெக்டாக பிளான் பண்ணி செய்யணும். அந்த பிளானிங் பண்ற ஒரு மைண்டு நம்மளோட சிந்தனையில இல்லை அப்படின்னா நம்மளால வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது. நம்மளோட வாழ்க்கையை நம்மளே வளர்ச்சியின் பாதையில போக விடாம தடை பண்றதுக்கு காரணமா இருப்போம். நாலாவது, நிறைய பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னா ரொம்ப ஃபேட்டா இருக்கிறவங்க மட்டும்தான் ஒர்க் அவுட் பண்ணணும், நார்மலா லீனா இருந்தாங்க அப்படின்னா ஒர்க் அவுட் எதுவுமே செய்ய வேண்டாம், பாடி வந்து ஃபிட்டா தான் இருக்கு அப்படின்னு எல்லாம் நினைக்கவே செய்யாதீங்க. வீட்டுல எவ்வளோ வேலைகள் நீங்க செய்யலாம், இருந்தாலும் கொஞ்ச நேரம் நீங்க எக்ஸசைஸ் பண்றது உங்களோட பாடிக்கு ரொம்ப நல்லது. எந்த ஹார்டான எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஜஸ்ட் நீங்க ஜாகிங் செஞ்சாலே போதும். ஒரு ஃபைவ் மினிட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு டென் மினிட்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கிற டைமை பொறுத்தது, ஓகேவா? கொஞ்ச நேரம் ஜாகிங் போனீங்க அப்படின்னா உங்களோட பாடியில நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். உங்களோட ஹெல்த்தை நீங்க நல்லபடியாக மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதே இது எந்த ஒர்க் அவுட் எதுவுமே செய்யலை அப்படின்னா பாடியில நோய்கள் வருகிறதுக்கு கூட காரணமா இருக்கும். அது மட்டும் இல்லை, ஃபேட் வந்து பாடியில நிறைய தங்கும். நான் நார்மலா இருக்கிறவங்கள வச்சு பேசுறேன், ஓகேவா? அதே இது ஒரு சிலருக்கு நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, அவங்களோட பாடி நார்மல், அவங்க ஃபேட்டா இருக்கிறது அவங்கள நான் சொல்லலை. நார்மலா இருக்கிறவங்கள சோம்பேறியா இருப்பாங்கல்ல, அவங்களுக்குள்ள பாயிண்ட் தான் இது. அதனால கண்டிப்பா நீங்க ஒர்க் அவுட் செய்யணும், ஜஸ்ட் ஜாகிங் அது செய்யணும். அஞ்சாவது, ஆணும் சரி பெண்ணும் சரி ஒருத்தரோட life பார்ட்னரை சூஸ் செய்கிறதுக்கு உங்களோட ஸ்கூல் லைஃபோ இல்லை காலேஜ் லைஃப்லேயோ இவங்க தான் அப்படின்னு யாரோட பின்னாடியும் அப்படியே உங்களோட ஃப்யூச்சரை தொலைச்சிக்கிட்டு ஓடாதீங்க, ஓகேவா? படிக்கிற நேரம் கவனமாக படிங்க. அந்த கல்வி தான் உங்களுக்கு வந்து வாழ்நாளில் கை கொடுக்கும், ஓகேவா? எப்படியும் உங்களோட லைஃப்ல ஒரு life பார்ட்னர் வருவாங்க. பாயா இருந்தாலும் சரி, கேர்ளாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் கூட நம்மளோட லைஃப்பை life லாங்காக வாழத்தான் போகிறோம்.
அது கண்டிப்பா நடக்கும். ஓகேவா? அதுக்குன்னு நீங்க ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு இல்லை ஒரு பையனை பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க பின்னாடியே நடந்து எந்த ஒரு யூஸும் இல்லாம இருக்கு, இருந்தாலும் அவங்க பின்னாடியே துரத்திக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களோட படிப்புல கவனம் போயிடுச்சு, உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு கவனமுமே இல்லை, ஒரே ஃபோக்கஸ் அந்த கேர்ள் மேலேயோ இல்லை ஒரு பாய் மேலேயோ இருக்கு அப்படின்னா நீங்க உங்களோட லைஃப்பை ஸ்பாயில் பண்றீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அது மாதிரி இருக்கவே செய்யாதீங்க. நீங்க எந்த காரியத்திற்காக இப்போ ஒரு இடத்துக்கு போயிருக்கிறீங்களோ, காலேஜ் போயிருக்கிறீங்க படிக்கணும், ஸ்கூலுக்கு போயிருக்கிறீங்க படிக்கணும், இந்த படிக்கிற விஷயத்த தவிர வேற எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களுக்கும் இடம் கொடுக்கவே செய்யாதீங்க. வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க கண்டிப்பா உங்ககிட்ட வருவாங்க. நீங்க அவங்கள தேடி போய் தான் கண்டுபிடிக்கணும்னு இல்லை, உங்களுக்குரியவங்களா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வருவாங்க. முக்கியமா உங்களோட வாழ்க்கையை, உங்களோட ஃபியூச்சரை கேள்விக்குறியா மாத்துகிற எந்த ஒரு செயல்களையும் செய்யாதீங்க, அது நல்லது கிடையாது. ஆறாவது பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட வெற்றியை பார்த்து பொறாமப்படுகிறது. அந்த மாதிரி உள்ள குணம் நமக்கு இருக்கவே கூடாது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம கூட படிக்கிறவங்க, நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், யாரா இருந்தாலும் ஒரு விதத்துல அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட சந்தோஷத்துல நம்மளும் பங்கெடுக்கணும். நம்ம அதை பார்த்து பொறாம அடையவே கூடாது. அந்த பொறாமை அப்படின்னு உள்ள குணம் நமக்கு உள்ளாடி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைஃப்பை டோட்டலா டேமேஜ் பண்ணி விட்டுடும். நம்மளையும் வாழ விடாது, அடுத்தவங்களையும் வாழ விடாது. இந்த பொறாமை அப்படின்னு உள்ள குணம் அது உங்களுக்குள்ளாடி இருந்துச்சு அப்படின்னா வேரோட பிடுங்கி வெளியே போட்டுடுங்க. அது நல்ல குணமே கிடையாது. ஓகேவா? எப்போதுமே அடுத்தவங்க வெற்றியில நம்ம மகிழ்ச்சி அடைகிறவங்களா இருக்கணும். அதே இது ஒருத்தரோட வெற்றியை பார்த்து பொறாமப்படாம நமக்கு ஒரு முன்மாதிரியா எடுத்து நம்மளும் அது மாதிரி முன்னேறணும் அப்படின்னு ஒரு கோல் வச்சு நீங்க ஏதாவது முயற்சி எடுத்து போகிற நேரம் அது நல்ல ஒரு விஷயம். அதே இது நம்மளை விட மேலா போயிட்டானே, நம்மளை விட நல்லா பண்றானே அப்படின்னு பொறாம அடைஞ்சிங்க அப்படின்னா நீங்களும் வாழ மாட்டீங்க, அடுத்தவங்களையும் வாழ விட மாட்டீங்க. அதனால இந்த பொறாம குணத்தை விட்டுருங்க, இல்லைன்னா உங்களோட வாழ்க்கையே அழிச்சிடும். ஏழாவது, எப்போதுமே ஒரு கற்பனையிலே நம்ம வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு நினைக்க கூடாது. நிஜத்துல நம்மளோட கண் முன்னாடி உறவுகள் இருக்கும், நம்ம செய்கிறதுக்கு காரியங்கள் இருக்கும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனா ஒரு கற்பனையான ஒரு சிந்தனையில அதுதான் நிஜம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழவே கூடாது. இப்போ உங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க, இல்ல ஏதாவது ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கலாம். நிஜமாகவே அவங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியா உண்மையா பழகுறவங்களா இருப்பாங்க. அதே இது உங்களோட அந்த இமேஜினேஷன் மைண்ட் வந்து ஒரு சில நேரம் இவங்க இப்படிதான் அப்படின்னு தவறா வந்து உங்களை சிந்திக்க வைக்கும். நீங்க அந்த இமேஜினேஷன் அந்த கற்பனைக்கு இடம் கொடுத்து நல்லவங்களையும் கெட்டவங்க அப்படின்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா யாருமே உங்களோட கண்களுக்கு நல்லவங்கள தெரியவே மாட்டாங்க. இதனால உங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு. ஏன்னா அவங்க நிஜ வாழ்க்கை வாழ்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க ஒரு விதத்துல சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சிட்டேன்னா அவங்க உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. அதே இது நீங்க எப்போதுமே ஓவர் திங்க் பண்ணி கற்பனையிலே வாழ்ந்தீங்க அப்படின்னா நல்லவங்களும் கெட்டவங்களா தான் தெரிவாங்க. நல்ல விஷயங்களை செய்யணும்னு தோணாது. எந்த ஒரு காரியத்திலையும் தடைகளை நினைச்சு நினைச்சு இது சரியாகாது, இது நடக்காது அப்படின்னு பின்வாங்க தான் தோணும். அதனால கற்பனைகளின்படி வாழாம நிஜமான வாழ்க்கையை பார்த்து வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை வந்து சிறந்ததா இருக்கும். இல்லைன்னா உங்களோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு நீங்களே காரணமா இருந்துருவீங்க. எட்டாவது, சோம்பேறித்தனத்தை அப்படியே அடியோட விட்டுருங்க. அதுக்குன்னு தூக்கம் எப்போவாவது வருது, நீங்க தூங்குறீங்க அப்படின்னா நீங்க சோம்பேறி கிடையாது, ஓகேவா? உங்களோட பாடிக்கு எப்போ ரெஸ்ட் தேவை வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ நீங்க ரெஸ்ட் எடுக்கிறது தப்பு கிடையாது, அது சோம்பேறி கிடையாது. அதே இது உங்களோட ஒர்க் எதுவும் செய்யல, படிக்க வேண்டிய பாடங்களை படிக்கல, இல்ல வேலைகளை எதுவுமே செய்யல, எப்போதுமே தூங்கிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அது சோம்பேறித்தனம். நிறைய நேரம் வேலை செய்கிறீங்க, உங்களோட பாடி வந்து ரொம்ப டயர்டா ஃபீல் ஆகுது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு பேரு சோம்பேறித்தனம் கிடையாது, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதே இது எந்த ஒரு வேலையுமே செய்யல, பக்கத்துல ஒரு வாட்டர் எடுத்து குடிக்கணும் அப்படின்னா கூட யார்கிட்டயாவது கூட இருக்கிற பேரண்ட்ஸா இருக்கலாம், இல்ல கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல சகோதரங்களா இருக்கலாம், அவங்கள்ட்ட சொல்லி எடுக்க சொல்லி எனக்கு வாட்டர் எடுத்து கொடு அப்படின்னு கேட்கறது சோம்பேறித்தனம், ஓகேவா? அது வந்து தவறான விஷயம். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நம்ம செய்கிறது தவறு கிடையாது. அதே இது உங்களுக்கு உடம்புக்கு முடியாம இருக்குது, நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னொருத்தரோட உதவி வேணும். அதுக்கு நீங்க இன்னொருத்தரோட ஹெல்ப்பை கேட்கலாம், அது சோம்பேறித்தனம் கிடையாது. ஆனா நீங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கிறீங்க, ஹெல்த்தியா இருக்கிறீங்க, இருந்த பிறகும் யாரையாவது ஒருத்தர் மூலமா வேலை வாங்கணும்னு நினைச்சு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சோம்பேறித்தனம். இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல, எல்லா விதத்துலயும், ஓகேவா? அது மாதிரி நம்ம சாப்பிடுகிற தட்டை கூட வாஷ் பண்றதுக்கு நமக்கு மனசு வருகிறது இல்லை. சாப்பிடுவோம், தூக்கி கிச்சன்ல வச்சுட்டு போயிடுவோம். நம்ம சாப்பிடுகிற தட்டை கூட வாஷ் பண்றதுக்கு ஒரு சோம்பேறித்தனமா இருக்கிறது சரி கிடையாது. ஏன்னா நமக்கு அந்த ஃபுட்டை ரெடி பண்ணுகிறதுக்கு இன்னொருத்தங்க இருந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பா கூட இருக்கும்ல நம்ம சாப்பிடுகிற தட்டை வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா. சின்ன வயசா இருக்கிற நேரமே யங்கான ஏஜ்ல நீங்க சோம்பேறியா பழகிட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல நீங்க போகிறீங்க, ஒர்க்குக்கு போகிறீங்க, அந்த இடத்துல எல்லா வேலைகளையும் நீங்களே செய்ய வேண்டியது இருக்கும். அந்த நேரம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். தனியா இருந்தாலும் என்னால வாழ முடியும், என்னால எல்லா வேலைகளையும் செஞ்சு என்னைய நான் பார்த்துக்க முடியும் அப்படின்னு உள்ள ஒருத்தரா தான் நம்ம இருக்கணும், ஓகேவா? எல்லாத்துக்கும் அடுத்தவங்க கையே எதிர்பார்த்து அவங்க செஞ்சு தரட்டும் அப்படின்னே இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களை நீங்களே சோம்பேறி ஆக்கிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அந்த நிலையில இருந்து மாறிக்கங்க, இல்லைன்னா அதுவும் உங்களோட வாழ்க்கையில நீங்க சோர்ந்து வீழ்ந்து போகிறதுக்கு காரணமா இருக்கும். ஒன்பதாவது, இப்போ வந்து மென்னும் சரி விமனும் சரி நிறைய பேர் வந்து ஆல்கஹால் குடிக்கிறது, ஸ்மோக் பண்றது இதெல்லாம் வந்து காமனா நிறைய இடத்துல பார்க்க முடியுது. எப்போதுமே லைஃப்ல நினைச்சுக்கோங்க, ஒரு விஷயம் தப்பு, அது கெடுதல்னு தெரியுது அப்படின்னா, தெரிஞ்சே செய்றீங்கன்னா அது போல தன்னோட வாழ்க்கையை அழிக்கிறவங்க யாருமே கிடையாது. இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், ஆல்கஹால் குடிக்கிறவங்களுக்கு ஆல்கஹால் குடிச்சோம் அப்படின்னா தன்னோட உடல்ல இருக்கிற எல்லா பாகங்களும் கொஞ்சம் கொஞ்சமா கெட்டு முழுசமா உடல்ல டேமேஜ் பண்ணி நோயாளியா மாறிடும். அதே இது ஸ்மோக் பண்றவங்களுக்கும் தெரியும், தன்னோட பாடியோட எல்லா பார்ட்டையும் டேமேஜ் பண்ணி விட்டுடும் அப்படின்னு. அதுல இருக்கிற பாதிப்புகள் தெரிஞ்சே நீங்க எல்லாரும் பண்றாங்க அப்படின்னு நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட லைஃபை நீங்களே அழிக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு விஷயம் கேடானது, கெடுதல் செய்யும், இது கரெக்டு கிடையாது, சரி இல்லை அப்படின்னு அதை தூக்கி எறிஞ்சிடுங்க. யார் அந்த தவறை செய்ய உங்களை வற்புறுத்தி கேவலமா பேசினா கூட கண்டுக்காதீங்க. ஏன்னா உங்களோட பாடி, உங்களோட life உங்களுக்குள்ளது. அதுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்றது நீங்க. நீங்க தான் அதுக்கு எஜமான், ஓகேவா? முதலாளி நீங்க தான். நீங்க தான் முடிவு பண்ணணும், அடுத்தவங்க இல்லை. எப்போதுமே நல்ல விஷயங்களை உங்களுக்குள்ளாடி எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்களை ஒரு நாளும் எடுத்துக்காதுங்க. யார் எப்படி கம்பல் பண்ணி சொன்னாலும் சரி அதை செய்யாதீங்க. ஏன்னா தொடக்கத்துல நல்லா தான் இருக்கும், போக போக பாதாளம் வரைக்கும் கொண்டு விட்டுடும். அதனால எப்போதுமே ட்ரிங்கிங், ஸ்மோக்கிங் ரெண்டும் செய்யவே செய்யாதீங்க. பத்தாவது, மொபைலும் சரி டிவியும் சரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் பார்த்து அப்படியே உங்களோட நேரத்தை வீணடிக்கவே செய்யாதீங்க. டிவி பார்க்குற தவறு கிடையாது, மொபைல் பார்க்குறது தவறு கிடையாது. ஆனால் அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். ஏன்னா நீங்கள் இதுல அப்படியே இருந்துட்டீங்க அப்படின்னா வேற வேலைகள்ல உங்களோட கவனம் இருக்காது. உங்களோட வாழ்க்கையில அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு உள்ள சிந்தனைக்கு கொண்டு போகாது. ஒரு அடிமை மாதிரி உங்களை ஒரே இடத்துல வச்சிடும். அது ஒரு எலக்ட்ரானிக் திங்ஸ் தான். உங்களுக்கு பார்க்குற நேரம் நீங்க தான் அதை கண்ட்ரோல் பண்ணது மாதிரி இருக்கும். ஆனா நிஜம் அது கிடையாது, அதுதான் உங்களை கண்ட்ரோல் பண்ணுது. ஃபுல்லா தனக்கு பக்கம் ஈர்த்து அப்படி வச்சுக்கிட்டே இருக்கும். உங்களே அறியாம நீங்க அதுக்கு அடிமை ஆகிக்கிட்டே இருப்பீங்க. அதனால மொபைல் யூஸ் பண்ணுங்க, தவறு கிடையாது. டிவியும் பார்க்கலாம், ஆனா குறிப்பிட்ட ஒரு நேரம் ஒதுக்குங்க. வேற உள்ள நேரங்கள்ல உங்களோட லைஃபுக்கு, உங்களோட வாழ்க்கைக்குரிய விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுனீங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையில அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்து போயிட்டே இருப்பீங்க. அதே இது நீங்க மொபைலே கதி, டிவியே கதி அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா உங்களோட ஃபியூச்சர் வந்து கேள்விக்குறியா மாறிடும். அதனால எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, சோம்பேறித்தனமோ உங்களோட வாழ்க்கையை அழிக்கிற விதமா உள்ள விஷயங்களுக்கு இடம் கொடுக்காம உங்களோட வாழ்க்கைக்கு எது கரெக்டா இருக்குமோ அதை பார்த்து செய்கிறதுக்கு கத்துக்குங்க. ஒரு சிலரெல்லாம் கேம் விளையாடுவாங்க, நேரம் போகிறதே தெரியாது அவங்களுக்கு. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் விளையாடுவாங்க. அது அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மொபைலுக்கு அவங்க அடிமை ஆயிட்டாங்க, அந்த கேமுக்கு அடிமை ஆகிட்டாங்க, தன்னையே அறியாம அவங்க அடிமை ஆகி இருக்கிறாங்க.
ஓகேவா? சங்கிலினாலெல்லாம் கட்டி போட்டு தான் அடிமையா ஒரு இடத்துல ஒருத்தங்களை வைக்கணும்னு கிடையாது. தன் பக்கம் ஈர்த்து அதே இடத்துல இருந்து அவங்கள மட்டுமே நம்பி அவங்கள மட்டுமே பார்த்துக்கிட்டு அவங்கள மட்டுமே யூஸ் பண்றது மாதிரி உள்ள சூழ்நிலையை உருவாக்குற ஒரு எலக்ட்ரானிக் கருவிக்கு அடிமை ஆகாதீங்க. தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. இல்லாத நேரத்துல தூரமா வச்சுக்கிட்டு உங்க வேலையை பார்க்கறது நல்லது. இந்த பத்து விஷயங்களும் உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருகிறதுக்குள்ள விஷயங்கள். இந்த பத்து விஷயங்களும் உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். எப்போதுமே வாழ்க்கையில உங்களோட முன்னேற்ற பாதையில மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏதாவது ஒரு இடத்துல அப்படி தேங்கிடாதீங்க, எதுக்குமே அடிமை ஆகிடாதீங்க. முக்கியமா எலக்ட்ரானிக் திங்ஸுக்கு, மொபைலு, டிவி இல்லை ஏதாவது கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் அடிமை ஆகிடாதீங்க. அது உங்களோட வாழ்க்கையை அழிச்சிடும். அதனால உங்களோட வாழ்க்கை உங்களுக்குரியது. அந்த வாழ்க்கையை நல்ல முறையில வாழணும். கவனமா இருங்க.